நான் கார்த்திக். அர்ஜுன் எனக்கு பள்ளி நாட்களிலிருந்தே நண்பன். அவனுடன் தினமும் சுற்றி திரிந்து வீடு வந்து சாப்பிட்டு டிவி பார்த்து படித்து முடித்து தூங்குவோம். அவன் வீட்டில் எல்லோரும் எனக்கு தெரிந்த முகம். குறிப்பா அவன் அக்கா மீரா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீரா என்னோட கண்களில் முன்னிற்கும் அழகானவள். இந்த ஊரில் அர்ஜுன் அக்கா ரொம்ப சிம்பிளாக நல்லா அழகாக இருப்பான்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அவளுக்கு அந்த ஊர்லேயே ஒரு மரியாதை. பேசுகிற விதம், சிரிக்கும் விதம், அமைதி, இதெல்லாம் மரியாதைக்கு ஒரு காரணம். முதல் முதல் நான் அவளை ஒரு பார்ட்டியில் தான் பார்த்தேன். ஆனால் அப்புறம் என்னோட மனசில் வேற ஒரு ஃபீலிங் வந்தது. காரணம் அவள் நடத்தை தான். அவள் என்கிட்ட பேசுகிறப்போ அது சாதாரண பேச்சு. ஆனால் எனக்கு அந்த சிரிப்பு ஒரு புரியாத புதிர். அர்ஜுன் வீட்டுக்கு போனாலே அவள் சமையல் அறையிலிருந்து வந்துட்டியா, சாப்பிட்டியான்னு கேட்டு ஒரு கண்ணோட்டம் விடுவாள். அந்த பார்வை என்னை அமைதியாக்கிவிடும். எங்கள் பழக்கம் அப்படியே போனது. அர்ஜுன் இல்லாத சமயத்தில் கூட அவள் வீட்டுக்கு போனால் ஒரு கப் காபி குடி என்று சொல்வாள். நான் எதுவும் பெருசாக பேச மாட்டேன். ஆனால் அவள் என்னோட வார்த்தைகளை கேட்டு அவள் சிரிப்பை பார்த்தால் உள்ளே ஒரு சின்ன கலக்கம் வரும். ஒரு நாள் மாலை வெயில் கொஞ்சம் குறையும் போது நான் வீட்டுக்கு போகிற வழியில் அவளை கடைத்தெருவில் பார்த்தேன். கையில் சால்வையை பிடிச்சுக்கிட்டு நின்னாள். நான் எதுக்கு இப்படி நிற்கிறீங்கன்னு கேட்டேன். அவள் சிரிச்சு, காற்று கொஞ்சம் நல்லா வீசுது, சும்மா நிற்கிறேன்னு சொன்னா. அந்த ஒரு நிமிஷம் அவளை பார்த்தப்போ என்னால் கண் திருப்ப முடியலை. அவள் அதை கவனிச்சா, ஆனால் ஒன்றும் சொல்லலை. அந்த நாள் முதல் நான் அவளை கண்காணிக்கிறேன். அவள் என்னை பார்ப்பதையும் கவனிக்கிறேன். இருவருக்கும் ஒரு சொல்லாத நெருக்கம் இருக்கிறது மாதிரி இருந்தது. பேசினால் சாதாரண பேச்சு, ஆனால் உள்ளே மட்டும் ஒரு உணர்வு. அர்ஜுனுக்கு தெரியாம இருவருக்கும் ஒரு மரியாதை கலந்த நெருக்கம் வளர்ந்துட்டே இருந்தது. ரொம்ப வெளிப்படையாக இல்லை, ஆனால் ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொரு சின்ன புன்னகையிலும் ஒரு ரகசியம் இருந்தது. அந்த மாலை நேரம் வீட்டில் யாரும் இல்லை. வீட்டுக்கு வாடா என்று அர்ஜுன் சொன்னதும் என் இதயம் தாறுமாறாய் அடித்தது. 10 வருஷமாக ஒரே ஊரில், ஒரே பள்ளியில், ஒரே கால்பந்து மைதானத்தில் சுற்றிய நண்பன் அர்ஜுன். ஆனால் இன்று நான் அவன் வீட்டுக்கு போவது அவனை பார்க்க அல்ல, அவன் அக்காவை பார்க்க. அவள் பெயர் மீரா. வெளியில் பார்த்தால் அமைதியான பெண். சிரித்தால் கன்னத்தில் சின்ன குழி, கண்களில் எப்போதும் ஏதோ ஒரு காந்தம் மறைத்திருப்பது போல் தோன்றும்.
முதலில் மீராவை கவனித்தது அர்ஜுனின் பிறந்தநாள் பார்ட்டியில். வெள்ளை சேலையில் வந்திருந்தாள். அந்த நொடி என் மனதில் பசுமரத்தாணி போல பதிந்துவிட்டது. இன்று அர்ஜுன், டேய் மச்சி வா, புது பிளே ஸ்டேஷன் வாங்கியிருக்கேன், ஆடலாம் என்று ஃபோனில் அழைத்தான். வீட்டிற்கு போனேன். கதவு திறந்தது மீராதான். அர்ஜுன் கடைக்கு போயிருக்கான், இன்னும் வரல, உள்ளே வா உட்காரு என்றாள். குரலில் ஒரு மெல்லிய தயக்கம். அவள் வீட்டில் தனியாக இருக்கிறாள் என்பது எனக்கு தெரியும். அர்ஜுன் முன்பே சொல்லிவிட்டான். மீரா கொஞ்சம் பயந்த சுவாபம். அவள் என்னை பார்த்து, நீ இப்ப பக்கத்தில் இருந்தா நல்லா இருக்கும் என்று சொன்னாள். நான் உள்ளே நுழைந்தேன். வீடு அமைதியாக இருந்தது. அவள் நைட்டி உடையில் இருந்தாள். கண்களில் ஒரு சிரிப்பு மின்னியது. காஃபி வேணுமா டீ வேணுமா என்றாள். வேண்டாம் பரவாயில்லை என்றேன். அவள் தண்ணீர் கொண்டு வந்து என் பக்கத்தில் உட்கார்ந்தாள், மிக அருகில். அவள் மணம் என் மூக்கை தொட்டது. ஜாஸ்மின் மணம். எப்போதும் அர்ஜுனோட தான் வருவே, இன்னைக்கு தனியா வந்திருக்க என்று கேட்டாள். அவன் கூப்பிட்டான் என்று சொன்னேன். அவள் சிரித்தாள். அவன் இன்னும் ஒரு மணி நேரமாவது ஆகும், பொறுமையா இரு. தண்ணீர் கிளாஸை வைக்கும்போது அவள் கை என் மேல் லேசாகப்பட்டது. ஒரு நொடி அப்படியே இருந்தது. என் உடம்பு சூடானது. நான் அவளை பார்த்தேன். அவள் கண்கள் என்னை ஊடுருவின. அவள் எழுந்து என் முன்னால் நின்றாள். நான் மெல்ல எழுந்தேன். அவள் மிக அருகில். அவள் மூச்சு என் கழுத்தில் பட்டது. நான் அவளை மெல்ல இன்னும் நெருங்கினேன். மென்மையான சூடான மூச்சில் அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அர்ஜுன் வந்துடுவான் என்றாள் அமைதியாக. இன்னும் நேரம் இருக்கு என்றேன். அவள் ஒரு நீண்ட மூச்சு விட்டாள். அவள் கைகள் என் தலையை சுற்றின. நாங்கள் சோபாவில் அமர்ந்தோம். அவள் என் அருகில், மிக அருகில். ஒவ்வொரு செயலும் ஒரு ரகசியம் சொல்வது போலவும் மெதுவாகவும் அவசரம் இல்லாமலும் இருந்தது. வெளியில் பைக் சத்தம். அர்ஜுன் வந்துவிட்டான். நாங்கள் திடுக்கிட்டு விலகினோம். அவள் முகம் சிவந்திருந்தது. கண்களில் இன்னும் அந்த பசி மிஞ்சி இருந்தது. கதவு திறக்கும் சத்தம். டேய் வந்துட்டியா? அர்ஜுன் குரல். நான் சிரித்தேன். மீரா என்னை ஒரு முறை பார்த்தாள். அந்த பார்வையில் ஒரு வாக்குறுதி இருந்தது. இது தொடக்கம்தான். அவள் என்னை பார்க்கும்போதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். இன்று இரவு வருவாயா என்று கண்கள் மட்டுமே கேட்கும். நான் தலையை ஒரு மில்லி மீட்டர் அசைத்தால் போதும். அவள் உதடு மெல்ல விரியும். அது சிரிப்பு இல்லை, ஒரு நிம்மதி. சில இரவுகளில் நான் பின்கேட்டருகே நின்றிருப்பேன். மழை சாரலாக தொடங்கும். அவள் ஓடி வந்து என்னை பார்ப்பாள். ஈரமான தலைமுடி என் கழுத்தில் ஒட்டிக்கொள்ளும். குளிராக இருக்கும். ஆனால் அவள் கை சூடாக இருக்கும். அறைக்குள் நுழைந்ததும் விளக்கை போட மாட்டோம். மங்கலான வெளிச்சம் மட்டுமே. நாங்கள் அருகருகே அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். குரல் மிக குறைவாக.
இன்னைக்கு என்னை ரொம்ப நினைச்சியா? நான் சிரித்துக்கொண்டே அவள் விரலை பிடிப்பேன். நினைக்காம எப்படி இருக்க முடியும்? நீ இல்லாத நேரம் என் உள்ளம் வெறுமையா இருக்கு. அவள் கையை எடுத்து தன் இதயத்தின் மேல் வைப்பாள். இங்க பாரு, இதுவும் உன்னைத்தான் நினைத்து துடிக்குது. அவள் என் மேல் சாய்ந்து கொள்ளும்போது அவள் மூச்சு என் காதோரம் படும். வெறும் மூச்சு, சொற்கள் இல்லாமல். அந்த மூச்சு என்னை நடுங்க வைக்கும். ஒரு நாள் இரவு முழுவதும் மழை, வெளியே மின்னல். அவள் கண்களில் ஒரு பயம் தெரிந்தது. நான் அவள் கையை இறுக பிடித்தேன். பயமா என்று கேட்டேன். அவள் தலையை என் மேல் ஆழமாக புதைத்தாள். பயம் இல்லை, இது எல்லாம் ஒரு கனவா என்று தோணுது. நீ உண்மையிலேயே என்னோட இருக்கியான்னு தோணல. நான் உச்சி முகர்ந்தேன் நீண்ட நேரம். நான் இருக்கேன் இங்கேதான், உன் இதயத்துக்கு பக்கத்தில். விடிய விடிய எனக்கு வடிய விடுவாள். காலையில் நான் கிளம்பும்போது அவள் கதவை திறந்து என்னை வெளியே விடுவாள். என் கையை பிடித்து ஒரு நொடி நிறுத்துவாள். இன்னைக்கு இரவு என்று ஆரம்பிப்பாள். நான் அவள் முகத்தில் விரலை வைத்து நிறுத்துவேன். வருவேன் எப்போதும் போல. பிறகு நான் திரும்பி பார்க்க மாட்டேன். ஆனால் அவள் நிற்பாள். கதவு சாத்தும் வரை நிற்பாள். அவள் நிழல் என் முதுகில் படர்ந்திருக்கும். இந்த அன்பு பெரிய சத்தம் போடுவதில்லை. இது விரல் நுனியில் தொடும் காற்று. இது ஒரு மூச்சு. இது இரு இரு உள்ளங்களுக்கு நடுவில் தவிக்கும் சிறு நடுக்கம். இதை யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் இது எங்களை உயிரோடு வைத்திருக்கிறது, மென்மையாக, மௌனமாக, முடிவில்லாமல். மாதங்கள் ஓடின. ஆனால் எங்கள் ரகசியம் ஒரு நாள் கூட பழையதாக தெரியவில்லை. ஒவ்வொரு முறை அவள் கண்களை என் மேல் வைக்கும் போதும் முதல் நாள் போலவே என் இதயம் திக்கென்று நின்றுவிடும். ஒரு நாள் இரவு மழை இல்லை. ஆனால் காற்று குளுமையாக வீசியது. நான் வழக்கம் போல பின்கேட்டை தாண்டி நின்றேன். அவள் வரவில்லை. 5 நிமிடம், 10 நிமிடம். முதல் முறையாக எனக்கு ஒரு பயம். கைபேசியை எடுத்து எங்கே இருக்க என்று டைப் செய்து அனுப்பினேன். உடனே ரிப்ளை, வா, முன்கதவுக்கு வா, அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க, பின்கேட் லாக் பண்ணிட்டேன். என் கால் தரையில் ஊன்றவில்லை. முன்கதவுக்கு முன்னால் நிற்கும்போது அவள் திறந்தாள். வெளியே இருந்து பார்த்தாள். சாதாரணமாக சிரித்தாள். ஆனால் கதவை சாத்தியதும் என் கையை இறுக பற்றினாள். அம்மா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, நாளைக்கு காலையில போயிடுவாங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் அவளை அப்படியே தாங்கி பிடித்தேன். ஹாலில் நின்றபடியே. அவள் மூச்சு என் காதில் நடுங்கியது. இன்னைக்கு என்னை தனியா விட்டுடாதே என்றாள் கிசுகிசுவென. அவள் அம்மா ஹால்லேயே டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். அர்ஜுன் அவன் ரூமில் ஹெட்போன் மாட்டிக்கொண்டு பிளே ஸ்டேஷன் ஆடிட்டு இருந்தான். என்னை பார்த்ததும், டேய் மச்சி வா, இன்னைக்கு நான் ஜெயிக்க போறேன் என்று கூப்பிட்டான்.
நான் அவன் ரூமுக்கு போனேன். ஆனால் என் மனசு மீராவிடமே இருந்தது. இரவு 12 மணி. அர்ஜுன் தூங்கி போனான். நான் வாட்டர் எடுத்துக்கிறேன் என்று சொல்லிட்டு வெளியே வந்தேன். கிச்சன் லைட் மங்கலாக இருந்தது. அவள் அங்கே நின்றிருந்தாள், வெள்ளை நைட்டியில். கண்களில் தூக்கம் இல்லை. நான் அருகே போனேன். அவள் என் கையை பிடித்து மெதுவாக அவள் ரூமுக்கு போனோம். அவள் அம்மா அடுத்த ரூமில் தூங்கி கொண்டிருந்தார்கள். ஒரு சின்ன சத்தம் கூட வேண்டாம் என்று அவள் என்னை அமர வைத்தாள். பிறகு என் முன்னால் வந்து நின்றாள். வெறும் மங்கலான நைட் லேம்ப் மட்டுமே. அவள் மெதுவாக என் தோளில் தலை வைத்தாள். இன்னைக்கு உன்னை பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன் என்றாள். குரல் தழுதழுத்தது. நான் அவளை இழுத்து என் அருகில் உட்கார வைத்தேன். அவள் முதுகு என் மேல் ஒட்டியது. என் கைகள் அவளை சுற்றி வளைத்தன. நாங்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வெறும் மூச்சுக்கள் மட்டுமே கேட்டன. அவள் என் வலது கையை எடுத்து மெதுவாக தன் கழுத்தில் வைத்தாள். என் விரல் நுனி அவள் தொண்டையில் இதய துடிப்பை உணர்ந்தது. அவள் கண்களை மூடினாள். நான் அவளை இன்னும் இறுக பிடித்தேன். அவள் தலை என் தோளில் ஆழமாக புதைந்தது. அவள் கைகள் என் முதுகில் மெல்ல விளையாடின. ஒவ்வொரு விளையாட்டும் ஒரு சத்தியம். நான் இங்கேதான் இருக்கேன். அர்த்தராத்திரி 1 மணி. வெளியே தெருவில் நாய் ஒன்று குரைத்தது. அவள் திடுக்கிட்டு இன்னும் இறுக பிடித்தாள். நான் அவள் காதோறும் மெதுவாக முனகினேன். பயப்படாதே, நான் போக மாட்டேன். அவள் என்னில் முகம் புதைத்து அழுதாள், சத்தமில்லாமல். கண்ணீர் மட்டுமே என் சட்டையை நனைத்தது. சிறிது நேரத்தில் அவள் அமைதியானாள். பிறகு என் கண்களை பார்த்து மிக மெதுவாக சிரித்தாள். பிறகு என் உள்ளங்கையில் ஒரு சின்ன இதயம் வரைந்தாள். நான் அதே இதயத்தை அவள் உள்ளங்கையில் திருப்பி வரைந்தேன். காலை 5 மணி. விடியற்காலை நீல வெளிச்சம் ஜன்னல் வழியே வந்தது. அவள் என் கையை பிடித்து மெதுவாக எழுப்பினாள். கதவை திறந்து ஹால் வழியாக என்னை முன்கதவு வரை கொண்டு வந்தாள். யாரும் எழுந்திருக்கவில்லை. கதவை திறந்து என்னை வெளியே விடும்போது அவள் என் கையை ஒரு நொடி இறுக பிடித்தாள். இன்னைக்கு இரவு மழை வரும்னு சொல்றாங்க என்றாள். நான் சிரித்து அவள் உள்ளங்கையில் ஒரு தடம் பதித்தேன். பின்கேட் திறந்தே வை. நான் நடந்தேன். திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் எனக்கு தெரியும், அவள் கதவு சாத்தும் வரை நிற்பாள். அவள் நிழல் என் முதுகில் படர்ந்திருக்கும். மழை வந்தால் அவள் ஈரமான தலைமுடியோடு ஓடி வருவாள். நான் அவளை பிடிப்பேன். உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் எங்கள் இதயங்கள் விழித்திருக்கும். மென்மையாக, மௌனமாக.